நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சதீஷ் ராவ் பேசுகிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 குழந்தைகளுக்கு மேலே இது வரைக்குமே நான் வந்து பெயர் அமைச்சு கொடுத்துருக்கேன். எல்லா குழந்தைகளுக்குமே வந்து ஒரு மிக நல்ல வாழ்க்கை இறை அருளால் அமைந்திருக்கிறது அப்படின்னே சொல்லணும். என்னுடைய பலன்கள் எல்லாமே நான் வந்து குருவாக்காக நினைத்து கொண்டு தான் நான் வந்து பெயரை அமைச்சு தரேன். அந்த அனுபவத்தின் அடிப்படையிலையும் என்னுடைய ஜோதிட அறிவு, எண்கணித அறிவின் பேர்லையும் இப்போ இந்த பதிவை நான் கொடுக்குறேன். கவனமாக கேட்டுட்டு வாங்க. நட்சத்திர எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு பெயர் அமைக்கும் பொழுது எல்லா பேரண்ட்ஸுமே வந்து ரொம்ப கவனமாக பார்க்குறீங்க. பட் அப்படி பார்க்கும்போது என்ன கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்கன்னு கேட்டால், இதில் ஒரு சில நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாதம் வரைக்கும், இப்போ உத்திரம் 1ஆம் பாதம் வரைக்கும் அது வந்து சிம்ம ராசி, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள் வந்து அது கன்னி ராசி. அப்போ என்னுடைய குழந்தைக்கு வந்து உத்திரம் வந்து 1ஆம் பாதம்னு இருக்குது சார், சிம்ம ராசின்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து ஒரு சில இதில் வந்து கன்னின்னு போட்டிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு லெவல் கன்ஃபியூஷன் அங்கே வருது. ஸோ இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு நட்சத்திரமுமே 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே அடுத்த ராசிக்குள்ளார அது என்ட்ராயிடும். ஸோ எந்த டிகிரிக்குள்ளார இருக்குதோ அது வரைக்கும் வந்து அந்த ராசியை வந்து கட் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த ராசிக்குள்ளார அது பிரவேசம் பண்ணிடுறதுனால அந்த பாதங்கள் தான் மாறுதே ஒழிய அந்த எழுத்துக்கள் அப்படிங்கிறது அதே தான். இதில் நட்சத்திர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி வரும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட எழுத்துக்களில் மட்டும்தான் பேர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளாரே ரூல்ஸ் போட்டுக்காதீங்க. உங்கள் குழந்தைக்கு எத்தனை முறை நீங்கள் பேர் வைக்க போகிறீங்க? வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க. அது உங்கள் மனசுக்கு பிடிச்ச பேராக வைக்கணும்னு ஆசைப்படக்கூடிய பேரண்ட்ஸ் தானே இங்கே அதிகம். யாரோ ஏதோ ஒரு பேர் கொடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டேன் அப்படின்னு யாராச்சும் நினைப்பாங்களா? நம்ம பிள்ளைக்கு ஒரு தடவை நம்ம பேர் வைக்கிறோம், நம்ம மனசுக்கு பிடிச்ச பேராக வச்சிருவோம், அது காலம் முழுக்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் நினைப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிற உங்களுடைய எண்ணத்திற்கு ஒரு நட்சத்திர எழுத்துக்கள் நிறைய இருந்தால், ஆப்ஷன் நிறையா இருந்தால் தான். அதாவது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ ஆயில்யத்துக்கு டே டூ டே டா அப்படின்னு வருதுன்னா நம்ம டே டூ டேல நம்ம எப்படி பேர் அமைக்க முடியும்? இப்போ தான்னு மாற்றிக்கிறோம் இல்லையா, த தா தி தூன்னு மாற்றிக்கிறோம். அது மாதிரி இதில் வந்து நம்ம வந்து நெடில்லையும் எடுத்துக்கலாம், குறில்லையும் எடுத்துக்கலாம். குறில்ல வந்து இப்போ சான்னு இருக்குன்னா அந்த எழுத்துல மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு கிடையாது. நெடில் எழுத்தான சாலை கூட பேர் வைக்கலாம். ஸோ இப்போ இந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமான எழுத்துக்களை நம்ம பார்த்துட்டு வர வரிசையில் இப்போ முதல்ல கொஞ்சம் நட்சத்திரத்துக்கு ஏற்கனவே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ பகுதிக்குள்ளார போய் அடுத்தடுத்த நட்சத்திரங்களுக்கு பார்க்க போகிறோம். உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்தில் வந்து முதல் பாதம் வரைக்கும் மட்டும் இது சிம்மராசிக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த உத்திர நட்சத்திரத்திற்கான எழுத்துக்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, தே, தோ, பா, பி. இப்போ இதில் வந்து தே அப்படின்னு வரும்போது தேவிக்கு வரக்கூடிய தே, தேனப்பனுக்கு வரக்கூடிய தே, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தென்னரசுக்கு வரக்கூடிய தே. இதை நான் ஒரு உதாரணத்திற்காக நான் சொல்வதனால நான் நிறையா உங்களுக்கு டக்குன்னு புரியக்கூடிய பெயர்களாக சொல்கிறேன். ஒரு குழந்தைக்கு நேம் ஆப்ஷன்னு கொடுக்கும்போது நான் வந்து நிறைய மாடர்ன் நேம்ஸ் தான் எடுப்பேன். அதே மாதிரி தே தே பார்த்துட்டோம். தோ, தோழிக்கு வரக்கூடிய தோ, அதனுடைய ஷார்ட் ஃபார்ம், அதாவது குறில் ஃபார்ம் வந்து தொல்காப்பியனுக்கு வரக்கூடிய தோ, அதுவுமே எடுத்துக்கொள்ளலாம். அப்புறம் வந்து பார்த்திபனுக்கு வரக்கூடிய பா, பவித்திரனுக்கு வரக்கூடிய ப, பிரியங்காவுக்கு வரக்கூடிய பி, பிருத்விக்கு வரக்கூடிய பி, இது கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த தே, தோ, பா, பி இது எல்லாமே வந்து உத்திரம் முதல் பாதத்திற்கே நீங்கள் வந்து அமைத்து கொள்ளலாம். அதனுடைய குறில் நெடில் இது ரெண்டுத்துக்குமான ஆப்ஷன்ஸையுமே நான் உங்களுக்கு தெளிவுபட கொடுத்துட்டேன். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ்குள்ளார ஒரு குழந்தைக்கு நீங்கள் பேர் அமைக்க போறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நிறைய பெயர்கள் கிடைக்கும். ஒரு குழந்தைக்கு நம்ம பேர் அமைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம மனசுக்கு பிடிச்ச பேராக வைக்கிறோம்னு தானே யாராக இருந்தாலும் ஆசைப்படுவீங்க. அப்போ இந்த எழுத்துக்களில் உங்களுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் கிடைக்கும். முக்கியமாக வந்து நம்ம எண்கணித ரீதியாகவும் இந்த இடத்துல ஒரு குழந்தையுடைய பேரை செக் பண்ண வேண்டியது இருக்குது. என்னதான் நீங்கள் வந்து நட்சத்திர எழுத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்தாலும் எண்கணித ரீதியாக அந்த குழந்தைக்கு அது மிக சரியாக அமைந்தால் மட்டுமே அது அந்த குழந்தைக்கு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். இல்லாட்டினா வந்து நீங்கள் என்னதான் பார்த்து பார்த்து பெயர் அமைச்சாலும் அது வந்து சிக்கல்களை உண்டு பண்ணும். ஸோ இப்போ நட்சத்திர எழுத்துக்கள் படி உத்திரம் முதல் பாதம் வரைக்கும் சிம்மராசி அப்படிங்கிறத தெளிவாக வச்சுக்கோங்க. உத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதம் வரைக்கும் எழுத்துக்கள் இதுதான், ஆனால் அது எல்லாமே வந்து கன்னிராசிக்குள்ளார போயிடும். நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கும் பொழுது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இருக்கிறதுலையே வந்து ரொம்ப கஷ்டமான யாராலையும் வந்து இது வரைக்கும் உபயோகப்படுத்தப்படாத ஒரு பெயராக இருக்கணும் அப்படின்லாம் போட்டு காம்ப்ளிகேட் பண்ணிக்குவாங்க. தயவு செய்து அந்த காம்ப்ளிகேஷனுக்குள்ளார நுழையாதீங்க. ஒரு குழந்தைக்கு பேர் அமைக்கிறீங்கன்னா இயல்பாகவே எல்லாராலையும் சொல்லக்கூடிய பெயராக இருக்கணும் அது. அதே மாதிரி ஒரு சொல்கிறதுக்கே பாசிட்டிவாகவும் இருக்கணும், ரிச்சாக இருக்கணும். அது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஒரு நல்ல சப்தம் இருக்கக்கூடிய ஒரு பெயராக அது இருந்தாலே போதுமானது. வித்தியாசமாக இருந்தே ஆகணும் அப்படிங்கக்கூடிய கான்செப்டுக்குள்ளார என்ட்ரு ஆனீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களையும் குழப்பி பேர் வைக்கிற அத்தனை பேருமே டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ முடிந்தவரை இங்கே நான் கொடுத்துருக்கிற தேவிக்கு வர தே, தென்னரசுக்கு வரக்கூடிய தே, அதே மாதிரி தோழிக்கு வரக்கூடிய தோ, தொல்காப்பியனுக்கு வரக்கூடிய தோ, பவித்திரனுக்கு வரக்கூடிய ப, பார்த்திபனுக்கு வரக்கூடிய பா, பிரியங்காவுக்கு வரக்கூடிய பி, இந்த எழுத்துக்களில் நீங்கள் இந்த உத்திரம் முதல் பாதம் வரைக்கும் நீங்கள் பெயர் அமைத்துக் கொள்ளலாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த இந்த நட்சத்திர எழுத்துக்கள் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதனால தான் நிறைய உதாரணங்களோடையே நான் சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு எழுத்துக்குமே.
உங்களுடைய குழந்தைக்கும் நீங்கள் பெயர் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய குழந்தையின் பிறந்த தேதியையும் நேரத்தையும் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி எனக்கு அனுப்புங்க. குழந்தையோடைய பேரண்ட்ஸ் நேமும் வேணும். அதாவது குழந்தையோடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அப்புறம் குழந்தையோடைய அப்பா அம்மா பெயர். இந்த தகவல்களை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா முதல்ல இந்த குழந்தையோடைய நட்சத்திரம் என்ன, அதற்குரிய எழுத்துக்கள் என்ன அப்படிங்கிறத இலவச பொது பலன்களாக நான் உங்களுக்கு அனுப்புகிறதா இருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு குழந்தைக்கு எப்படி பேர் அமைக்கணும், அதனுடைய அவசியம், இதை பற்றியெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஒரு பதிவு அனுப்புவேன். அதில் என்னுடைய பெய்டு கன்சல்டேஷன் பற்றின ப்ராசஸையும் அனுப்புகிறதா இருக்கேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முதலில் உங்களுடைய குழந்தையின் பிறந்த தேதி, நேரம், இந்த விஷயங்களெல்லாம் அனுப்பிட்டு என்னுடைய இலவச பொது பலன்களை எடுத்துக்கோங்க. அதுக்கு நீங்கள் ஒரு பைசாவும் கட்ட தேவையில்ல. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. தயவுசெய்து யாரும் கமெண்ட்டில் போடாதீங்க. ஸோ வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் அனுப்புனதுக்கு பிறகு நான் உங்களுக்கான அந்த குழந்தைக்கான முதல் அந்த பொது தகவல்களை அனுப்பிச்சிருவேன். அது கேட்டுட்டு உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா மேற்கொண்டு என் மூலமாக நீங்கள் உங்கள் குழந்தைக்கு பேர் அமைத்து கொள்ளலாம். இப்போ இது வரைக்கும் குழந்தைக்கான பேர் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த பகுதியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் வந்து ஒரு வியாபாரியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய பெயரையே உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கான்னு செக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதையுமே நீங்கள் அனுப்பி விடலாம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பொருத்தம் இல்லாத, அவர்களுக்கு ராசி இல்லாத ஒரு பெயரை அமைத்து கொண்டு ரொம்ப லைஃப்பில் சிரமப்படுறாங்க. ஒரு பெயருங்கிறது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்நாள் முழுக்க வெற்றி பெறுவதற்கு. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு சில நேரங்கள் பாசிட்டிவாகவும் ஒரு சில நேரங்கள் நெகட்டிவாக இருக்கும். எல்லா நேரங்களையும் நமக்கு நல்லது நடக்கணும்னா கண்டிப்பாக ஒரு பெயர் ஸ்ட்ராங்காக அமைந்தே தீரணும். அது வியாபார பெயராக இருந்தாலும் சரி, தனி மனிதர்களுக்கான பெயராக இருந்தாலும் சரி, குழந்தையின் பெயராக இருந்தாலும் சரி. ஸோ அப்படி பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் வியாபாரம் நடத்தி கொண்டு இருந்தீங்கன்னா அந்த வியாபார பெயரையுமே எனக்கு அனுப்பி வைக்கலாம். இல்லை இனிமேல் தான் வியாபாரத்துக்குள்ளார என்ட்ராக போகிறேன்னு சொன்னீங்கன்னா அந்த வியாபார ஓனருடைய பிறந்த தேதி, அவருடைய பெயர், நீங்கள் என்ன மாதிரி நேம் வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்களோ அந்த வியாபார பெயர் ஏதாச்சும் தேர்ந்தெடுத்து மைண்டில் வச்சுருக்கீங்கன்னா அதையும் கூட நீங்கள் எனக்கு அனுப்பலாம். அது பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் மாத்திரம் நான் உங்களுக்கு பதில் அனுப்புவேன். அது பொருந்தலைன்னா நீங்கள் வந்து மேற்கொண்டு என்னுடைய கன்சல்டேஷன் ப்ராசஸ் அதில் குறிப்பிட்டிருப்பேன், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். பொருந்திருக்குன்னு சொன்னாலும் அதையுமே நான் ஓப்பனாக சொல்லிடுவேன். இந்த பெயர் பொருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதை நீங்கள் எது டிஸ்டர்பே பண்ண வேண்டாம், நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட இந்த தகவல்களை அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் வந்து 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.